சனவரி 1 இயற்கை வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வார் அவர்களின் 10வது ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சியையொட்டி கரூர் மாவட்டம் வானகத்தில் அமைந்துள்ள நம்மாழ்வார் அவர்களின் நினைவகத்தில் தஞ்சை மாவட்ட வணிகர் சங்க பேரவை சார்பில் மாவட்ட நிறுவன தலைவர் பி. ராஜா சீனிவாசன் அவர்களும் மாவட்ட செயலாளர் எம்.ஆர். ரவி அவர்களும் நேரில் சென்று நம்மாழ்வார் சமாதியில் அஞ்சலி செலுத்தினர். அங்கு நடைபெற்ற கருத்தரங்கு மற்றும் கண்காட்சியில் பங்கேற்றனர். நம்மாழ்வார் அவர்களின் மகள் திருமதி மீனா அவர்களை சந்தித்து அவர்களோடு உரையாடி இயற்கை வேளாண்மைக்கு உயிர் ஊட்டிய ஐயா நம்மாழ்வார் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும் என கூறி நன்றி தெரிவித்தனர். அத்திவெட்டியை சார்ந்த அக்கு ஹீலர் எங்கள் ராஜா, இயற்கை விவசாயி பவனமங்கலம் பொன்ராமன் உடன் இருந்தனர்.